சென்ட்ரல் கலிபோர்னியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த மத்திய கலிபோர்னியா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறப்ப இரு பக்கமும் சாலையில பாத்தீங்கன்னா மாடுகள் எங்க பார்த்தாலும் மேயும். கலிபோர்னியா முழுக்கவே ஆடுகள் இருக்கும். அதே மாதிரி பழங்களும் காய்கறிகளும் எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் பழங்களும் காய்கறிகளும் அவங்க வந்து விளைவிக்கிறாங்க. இப்ப இவங்க இந்த பட்டியல் ஐம்பத்தி ஏழு கமாடிட்டி ஏற்றுமதி செய்யப்படுகின்றது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல என்னென்னலாம் காய்கறிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா காய்கறியும் இருக்கு. காலிஃபிளவர் இருக்கு, முட்டைகோஸ் இருக்கு, வெங்காயம் அனியன் இருக்கு, தக்காளி பதப்படுத்தப்பட்டு தொழிற்சாலையில இருக்கிற தக்காளி இருக்கு. அதே மாதிரி சாதாரணமா பறிச்சு அதை அலசி ஏற்றுமதி பண்ண மாதிரி தக்காளி இருக்கு, ஃப்ரெஷ் தக்காளி இருக்கு. அது இல்லாம பூண்டு, பூண்டை வந்து கலிபோர்னியால இருந்து ஏற்றுமதி பண்றாங்க. அப்ப இதெல்லாம் காய்கறிகள். சரி, பழங்கள் என்னென்ன தெரியுமா இருக்கு? ஏகப்பட்ட பழங்களை ஏற்றுமதி பண்றாங்க. ஆரஞ்சு ஏற்றுமதி பண்றாங்க கலிபோர்னியால இருந்து, பிளாக்பெரிஸ், ராஸ்பெரிஸ், ப்ரூன்ஸ், பீச்சஸ். அதே மாதிரி அவங்க வந்து ஆஹ் நிறைய இந்த மாதிரி நிறைய பழங்கள் வந்து அவங்க வரிசையா இருக்கு பழங்கள், ஏகப்பட்ட செர்ரிஸ், கலிபோர்னியா செர்ரிஸ் வந்து பயங்கர சுவையா இருக்கு. அப்ப இதையெல்லாம் அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க.